ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாட்டர்டே. நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிவிட்டு லஞ்ச் மாதிரி நாங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
பிளான் பண்ணி வந்திருக்கோம்.
நம்ம சொல்ல முடியாது, திடீர்னு மார்னிங் சரி ஓகே எங்கேயாச்சும் வெளில போய் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு.
ஏதோ டிஃபன் செய்யலை.
அதனால் நாங்கள் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட்டை ஸ்பெஷாலிட்டி என்னன்றதை நான் உள்ளே போய் சொல்கிறேன். ஃபுட்டை விட ஒன்று ஸ்பெஷலாக இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார் கூட இருக்குது. So most of the restaurants in Australia bar drinks எல்லாமே வச்சு தான் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும்.
Yeah, we just can't use these two systems at the moment, so yeah, he'll be putting it through. No worries.
So இந்த ரெஸ்டாரண்ட்டு ஸ்பெஷல் என்னன்ட்டு உள்ளே வந்துட்டோன்னு சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. என்னென்னா இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பேலஸ், கோல்ஃப் கோர்ஸ் கிட்டே இருக்க ஒரு பேலஸை வந்து இவங்க வந்து ரெஸ்டாரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவல் ரெஸ்டாரண்ட் ஆம்பியன்ஸ் இருக்காது. பேலஸ் வந்து ரூம்ஸ் இருக்குல்ல, அந்த ரூம்ஸ் எல்லாத்தையுமே கன்வெர்ட் பண்ணி ரெஸ்டாரண்ட்டாக போட்டு வச்சுருக்காங்க.
ஆம்பியன்ஸ் அழகாக இருக்குல்ல.
ஆமாம், பெயிண்டிங்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூம். அவங்களோட ஒரு ரூமை வந்து இவங்க வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. எஸ், மேலேயும் இருக்குது.
பட் மேலே போகலாமா எனக்கு தெரியல.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேலஸில் இருக்கிற ஒரு ரூமை வந்து அவங்க வந்து டைனிங் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப முக்கியமான ஏரியா. மோஸ்ட்லி இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் வரவங்க வெறும் ரெஸ்டாரண்ட் மட்டும் வரமாட்டாங்க, ஏதாச்சும் கேம்ஸ் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பில்லியர்ட்ஸ் டேபிள்லாம் வச்சுருக்காங்க. விளையாட தெரிஞ்சவங்க இதில் விளையாடலாம். எனக்கு விளையாட தெரியாது, நான் சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்டில் அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். ஸ்டிக்ஸு.
ம் கோல்ஃப் விளையாடிட்டு வராங்க பாருங்க எல்லாரும். இங்கே பீகாக் வரும்னு சொன்னாங்க, பட் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஆமாம், இங்கே வந்து 2 பீகாக் இருக்கான். ஸோ நீங்கள் நம்ம வெளியில் போய் தேடினா பீகாக்ஸ் பார்க்கலாம்.
இங்கே நிறைய லாவெண்டர் ஃபார்ம் மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க வெளியில். அங்கே
ஆம்பியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு நார்மல் ரெஸ்டாரண்ட் மாதிரி இதை வந்து கன்சிடர் பண்ண முடியாது.
இப்போ நம்ம ஒரு வெட்டிங் ரூம்குள்ளே போக போகிறோம். வெட்டிங் டைனிங் பார்க்கலாமா?
ஆமாம், இங்கே வெட்டிங் டைனிங்ன்ட்டு தனியாக வச்சுருக்காங்க.
அவங்க அந்த இடத்துல இந்த செட்டப்பை பாருங்க. ஸோ இங்கே வந்து வெட்டிங் ஈவெண்ட்ஸு, என்கேஜ்மெண்ட் ஈவெண்ட்ஸ்லாம் கூட பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து அதுக்குன்னு நம்ம ஊரில் மாதிரி இங்கே வந்து 500 பேர் 1000 பேர்லாம் கூப்பிட்டு கல்யாணம்லாம் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து ஒரு 20 பேர் 25 பேர் மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒரு 50 பேரோட கல்யாணத்தை வந்து முடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி 500 1000லாம் பண்ணோம்னா இங்கெல்லாம் பண்ண முடியாது.
இங்கே பீகாக் எங்கேயாவது இருக்கா?
அதுக்காகவே தனியாக சம்பாதிக்கணும்.
ஆமாம்,
ஸோ ரெஸ்டாரண்ட்டில் டேபிளில் உட்காந்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸ்க்காக, ட்ராயிங் ஆக்டிவிட்டீஸ்க்காக இங்கே வந்து எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஆமாம், இங்கே Australia வை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்ஸ் போனாலும் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு பேப்பர்ஸு, பிரிண்ட் அவுட் ஷீட்ஸு, colour பென்சில்ஸ்லாம் இருக்கும்.
நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க, அதுதான் மெயின்.
ஸோ that ஆமாம், ஸோ That kids வந்து பேரண்ட்ஸை வந்து அந்தளவுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், அங்கே ஒரு drum ஃபுல்லாக வச்சுருக்காங்க அங்கே வெளியே பார்த்தீங்கன்னா.
மேபி இது ஒரு ப்ராக்டிஸாக வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா பசங்களை கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்ஸில் என்கேஜ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பசங்க கத்திக்கிட்டு திங்ஸை கீழே போட்டுக்கிட்டு, ஆமாம், அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஹைலி ரெக்கமெண்டட். ஏய் தியா, பசிக்குதா? சிவானி, உனக்கு என்னப்பா ஆர்டர் பண்ணீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் நீ எதிர்பார்க்குற மாதிரி சோறு குழம்பு அதெல்லாம் வராதிங்க.
அச்சிச்சோ, லஞ்ச் டைம் இது. ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா 12:10.
ஸோ இங்கே வந்து இந்த
ஆ வந்தாச்சு, thank you.
சரி. So இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வுட் ஃபயர் பீஸா தான் வந்து இவங்களோட ஸ்பெஷலாக, அதுவும் அதுதான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டியாக.
ம் Good good.
So அதனால் வுட் ஃபயர் பீஸா ஒன்று ப்ரிப்பேர் வாங்கியிருக்கேன். ஸோ என்னடா சியர்ஸ் சொல்லுவேன்னு பார்க்காதீங்க, இது வெறும் தண்ணி தான். என் பசங்களுக்கு ஒரு ஆசை ரெஸ்டாரண்ட்டில் தண்ணியில் வந்து சியர்ஸ் சொல்கிறதுன்ட்டு.
எஸ்.
ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து வுட் ஃபயர் பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கோம். அப்புறம் நான் வந்து அவர்கிட்டே கேட்டேன், ஆர்டர் எடுக்கிறவர்கிட்டயே நீங்கள் என்ன ஸ்பெஷல்னு கேட்கும்போது அவர் வந்து இங்கே பாஸ்தா ஸ்பெஷல் அப்படின்னாரு.
ம்
ஸோ அதனால் பாஸ்தாவையும் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம், ட்ரை பண்ணலான்ட்டு.
பட் பாஸ்தா கொஞ்சம் காஸ்ட்லி.
கூட வந்து காக்டெயில் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஆ, அது வெறும் தண்ணியை வந்து நக்கிட்டு இருக்கு.
ஸோ இப்போதைக்கு அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன ஆர்டர் பண்ணலான்ட்டு யோசிக்கணும்.
இப்போ சிவானி தியா டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க என்ன சாப்பிட்றது அப்படின்ட்டு.
ஆமாம், பசங்களுக்கு பீஸா இங்கே எங்கே போனாலும் வந்து கிட்ஸ் மெனுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி
கிட்ஸ் மெனு போயிடுச்சு. ஓகே,
காக்டெயில் ட்ரிங்க்கு. இது வந்து kind of cocktail drink. So disclaimer போட்டாச்சு, குடி குடியே கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு.
சியர்ஸ்.
I want to sit. One straw for me.
நல்லா இருக்காடா? இதையே ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்புறமா பீட்சா சாப்பிடாம போயிடாத.
வெயிட் பண்ணுறா, பீஸா வருதுடா.
என்னப்பா என்ஜாய் பண்ணுறீங்க?
ஆ பாஸ்தா,
பாஸ்தா, அது வந்து சிக்கன் சாலட், இது pizza with drinks.
pizza.
Super எம்மியாடா? You like it?
So cheesy.
Super, let's enjoy.
Shivani, என்னடா டிப் பண்ணுற?
Pizza with sauce இல்லடா?
Pizza with sauce. பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் வந்து
பீட்சாவை தோசையாக மாற்றிப்போம்.
பீஸா வந்து தோசையாக்கிட்டாங்க.
This is my bowl.
Ah
That's okay, but pasta, this is pasta, but ரொம்ப பிளெயினாக இருக்குது. ஸோ
பாஸ்தாவோட சாஸில் வந்து பீஸாவோட கார்னர்ஸை வந்து வேஸ்ட் வச்சுட்டாங்கன்றனால அதை வந்து டிப் பண்ணி ஷார்ட் பிரெட் ஆக்கி அதை சாப்பிட்டுக்கிறாங்க மேடம்.
ஷார்ட் பிரெட் ஆக்கிட்டோம்.
Lavender, so much lavender and I'm not madam. Because maybe
நான் இப்படி வைக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி. Baby churros with chocolate dip with marshmallow.
Enjoy dear Shivani.
You too enjoy.
So சுற்றி பாருங்கள், எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா பிளாட் போட்டு விற்றுருவோம். இங்கே வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி
Two parrots.
பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பேரட்ஸ் அண்ட் பீகாக்லாம் இருக்குது. பேரட்ஸ் பார்த்தீங்களா? ஒயிட் பேரட் பார்த்துருக்கீங்களா? அதை பாருங்கள், ஒயிட் பேரட்.
Wow. இன்னொரு பேரட் அங்கே இருக்கு. இந்த சைடு.
இங்கே ஒரு பேரட் இருக்குது.
அங்கே ரெண்டு பேரட் காமிச்சிங்க.
அது ஒன்று
ரெண்டு. அது கலர்ஃபுல்லாக இருக்குல்ல ரெண்டு. அது
பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பேரட்ஸ்லாம். என்ன பண்ணுறீங்க? Super.
Come on. Look, one is.
So இந்த Restuarant Name சொல்லவே இல்லையேப்பா.
இந்த ரெஸ்டாரண்ட் நேம் வந்து Miss Peacock.
கேட்கல.
இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Miss Peacock.
Miss Peacock. But peacock எங்கேயுமே காணும்ல.
பீகாக் ரெண்டு பீகாக் இருக்குன்னாங்க. நானும் அதான் தேடி தேடி பார்த்தேன். கடைசியில் பீகாக்கே காணோம்.
செம விண்டியாக இருக்குது. நிறைய பேரட்ஸ் பார்த்தோம். அதுக்கு பதிலாக கலர்ஃபுல் பேரட்ஸு, ஒயிட் பேரட்ஸு.
இப்போ எங்கேயாச்சும் ஒளிஞ்சிட்டு இருக்கோம், நம்ம போய் தேடணும் போல. போய் மரத்து மேலே எங்கேயாச்சும்
எனிவே நல்லா இருந்துச்சு. Saturday was too good. குட்டீஸ், did you like the lunch?
Yes.
Super. என்னடா சாப்பிட்டீங்க?
We ate baby food and we ate pizza.
Pizza, pasta. Hey come.
It's parrot, not peacock. It's playing. I said it's not really.
Peacock sound கேட்குது.
That's parrot. No, parrot. Oh, butterfly. Butterfly, butterfly.
சரி, ஓகே, வீட்டுக்கு போகலாமா? வந்த வேலை முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
வேற என்ன பிளானு?
இப்போ சாப்பிட்டாச்சு. Saturday வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான்.
Go to the library.
<laughs> Okay fine, bye bye.